எதிர்நீச்சல் சன் தொலைக்காட்சியில் வெற்றிகரமான மக்களின் பேராதரவோடு ஒளிபரப்பாகி வரும் தொடர். கோலங்கள் சீரியல் புகழ் திருசெல்வம் அவர்கள் இயக்கி வரும் இந்த தொடர் ஆரம்பத்திலிருந்து நல்ல ரீச் பெற்று வருகிறது. நான்கு பெண்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டு ஒளிபரப்பாகும் இந்த தொடரில் கதையில் வில்லன் குணசேகரன் தொடர்ந்து ஜெயித்து கொண்டு வருகிறார். ஜனனி இந்த முறை ஜெயிக்க வேண்டும், கதைக்களம் மாற்றம் தேவை என ரசிகர்கள் புலம்பி வருகிறார்கள். அடுத்தடுத்து கதைக்களத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து காண்போம். இந்த நிலையில்தான் சமூக வலைதளங்களில் எதிர்நீச்சல் புகழ் ஈஸ்வரி ஒரு நடிகையுடன் எடுத்த புகைப்படம் திடீரென வைரலாகி வருகிறது. அதாவது கதையில் முக்கிய பங்கு வகித்து வந்த அப்பத்தா கேரக்டர் மீண்டும் கதையில் வருகிறதா என கேள்வி ரசிகர்கள் வைத்துள்ளனர். காரணம், ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிக்கும் கனிகா பாம்பே நாணத்துடன் எடுத்த புகைப்படம் தற்போது வைரலாகி வருகிறது.